ஒருவன் ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் அழிந்து கொண்டு வருகிறார்கள். அந்த அழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்றால் அரசு கையில் எடுக்க வேண்டும்.
மட்டும் தூக்கி காட்டு.
அரசு கையில் எடுக்க தவறிட்டால் நாம் பல வலி வேதனைகளை நேரிடக்கூடும்.
அவ்வளோதான்.
ஒருவன் பசி பட்டினியில் வேதனைப்படுவதை விட கொடுமையான செயல் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. அந்த பசி பட்டினி ஒவ்வொரு மனிதர்களும் இல்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் நமக்கு மனிதனுக்கு உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், அதற்கேற்ற விவசாயம் செய்ய இடமும் படைத்தான். ஆனால் இன்று விவசாயம் செய்ய வேண்டிய இடங்களிலும் அடுக்குமாடி குடியிருப்பும் அஜினமோட்டோ போன்ற சைனா கம்பெனிகளும் வெளிநாட்டிற்கு உண்டான சில மூலப்பொருட்கள் தயாரிக்கப்படக்கூடிய கம்பெனிகளும் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாவட்ட ஆட்சியரும் அரசாங்கமும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொண்டு விவசாயத்தை அழிக்காமல் கொஞ்சம் எங்களை போன்ற விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும்.
டேய், எங்கடா இருக்கிற?
விவசாயிகள் வாழ்ந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். ஒரு நாடு செழிப்பாக இருந்தால் அந்த உலகமே செழிப்பாக இருக்கும். அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.